இங்கால டெம்பிள் ரோட் வந்து ஃபுல்லாகவே தண்ணி வந்து மூடிட்டுது.
அங்கிருந்து ஒரு அண்ணா முயற்சி பண்ணி போகிறார். பாப்போம் எவ்வளவு தூரம் அவரால். ஐயோ, அதில் ஐயா விழுந்தும் போனார்.
இந்த பாருங்க, இந்த வலது பக்கம் இருக்கிற காணிக்குள்ள பாருங்க எப்படி நிக்குதுன்னு சொல்லி. நல்லூர் கோவில் கோபுரம் அந்த இடம் வரைக்குமே பாருங்க ஆட்கள் 1.5 அடிக்கு மேல தண்ணி நிக்கிற பட்சத்துல அதால போனால்
நல்லூர் அடியில தியாக தீபத்தின் நினைவிடத்துக்கு முன்னால் இதுல இருக்கிற புடவை கடைகள், உள்ளுக்கு இருக்கிற பொருட்களோட நிலைமை எப்படி என்று தெரியல.
கூட இடம் இல்லாம இந்த ஒரு சந்தியில தேங்குறது வளமையான.
வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. மாவீரர் தினத்தன்று 27ஆம் தேதி இரவு ஒரு 8 மணிக்கு ஆரம்பித்த மழை, 8 மணியில் ஒரு 7 மணிக்கு ஆரம்பித்த மழை. நேற்றைய தினம் நான் காணொலி போடும் வரைக்குமே மழை கூட்டிக் கொண்டு தான் இருந்தது. 28ஆம் தேதி காலையில். இன்றைக்கு 29ஆம் தேதி காலையில் மழை வந்து கொஞ்சம் விட்டுருக்குது. நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காணொலியாக பதிவு செய்ய இருக்கிறேன். வெளிநாடுகளில் இருந்து தொடர்புகளை மேற்கொள்கிற ஆட்கள், உங்களுடைய உறவினர்கள் வந்து டயலாக் தொலைபேசி பாவிக்கிற ஆட்களாக இருந்தால் அவங்களோட தொலைபேசி வந்து நேற்று இரவுல இருந்து வேலை செய்யவே இல்லை. அதை கருத்தில் கொள்ளுங்க. தொடர்ந்து காணொலியை பார்க்கலாம்.
மறுபடியும் மழை இருக்கு. மழை இன்னும் விடையில. மேலே வானத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு தூரம் இருட்டாக இருக்குன்னு சொல்லி. நேற்று வந்த அதே பாதை இன்றைக்கு வந்து தண்ணி கொஞ்சம் கூடி இருக்குது. இங்கால டெம்பிள் ரோட் வந்து ஃபுல்லாகவே தண்ணி வந்து மூடிட்டுது. நான் நிற்கல, இதுக்கு அங்கால போகலாம்னு சொல்லி. இந்த பாருங்க டெம்பிள் ரோட்டு நிலவரம். இதுக்கு மேலே போனால் வாகனம்தான் பிரச்சனையாயிரும். மற்ற அதுக்கு மழையும் துவங்கிட்டுது.
இது வந்து யாழ்ப்பாணத்தில் டெம்பிள் ரோட்டில் கிட்டத்தட்ட முழங்கால் அளவுக்கு மேலே தண்ணி வந்துட்டுது.
அப்படி இருந்தும் ஒரு அண்ணா முயற்சி பண்ணி போகிறார். பாப்போம் எவ்வளவு தூரம் அவரால் போகக்கூடியதாக இருக்குன்னு சொல்லி. தூரத்தில் ஒரு ஐயா சைக்கிளில் வரார், தெரியுதா எவ்வளோத்துக்கு தண்ணி நிற்குதுண்டு. இந்த வீட்டு மோட்டர் பைக் குதஞ்சிட்டுது. திரும்பி வாங்கோ, சரி வராது. இதுக்குள்ள எப்பவுமே தண்ணி நிற்கிறதான். இதுக்குள்ள எப்பவுமே தண்ணி நிற்கிறதான். இங்கே கால், அதாவது எங்கே வரைக்கும் தண்ணி என்று பாருங்க. அதாவது இங்கே துவங்குது. இந்த அவர் பைக்கை கொண்டு போயிட்டு திருப்பி கொண்டு வந்துட்டார். இங்கால இருந்தா வீட்டுக்குள்ளே தண்ணி போயிட்டுது. ஐயோ, அதில் ஐயா விழுந்தும் போனார். இதில் ஒரு ஆட்டோ ஒன்று வருது பாருங்க, என்ன பாடுபடுதுன்னு.
டெம்பிள் ரோட்டில் ட்ரோனை விட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, வெள்ளம் வந்து வீதிகளுக்குள்ள மட்டும் இல்லாமல் ஆக்கள வீடுகள் வளவுகளுக்குள்ளேயும் இருக்குது. இந்த பாருங்க, இந்த வலது பக்கம் இருக்கிற காணிக்குள்ளே பாருங்க எப்படி நிற்குதுன்னு சொல்லி. அதே சமயத்தில் இங்கால இடது பக்கம் இங்கால எல்லாம் பெரிய பெரிய ஹோட்டல் இருக்கிற இடங்கள், அந்த ஹெரிட்டேஜ் ஹோட்டல் எல்லாம் இங்கே தான் இருக்குது. நிறைய ஹோம் ஸ்டே ஹோட்டல்ஸ் எல்லாம் இங்கே தான் இருக்குது. எல்லாமே ஃபுல்லாக வெள்ள நீர் வந்து இந்த இடத்துல ஓடுறதுக்கு இடம் இல்லாமல் இருக்குது. என்னுடைய பழைய காணொளி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு ஐயா சொல்லியிருப்பார், இதில் ஒரு குளம் ஒன்று உள்ளுக்கு இருக்குன்னு சொல்லி. அந்த குளம் வந்து ஏற்கனவே, அதாவது கடந்த வாரம் எடுத்த காணொலியிலே குளம் வந்து முட்டிட்டுது, அதாவது குளம் வந்து நிறைஞ்சிட்டுது. அப்போ தண்ணி வந்து ஒரு அளவுக்கு அதிகமாக மழை கொட்டுற பட்சத்தில் தண்ணி ஓடுறதுக்கு வழி இல்லாமல் இருக்குது. இந்த டெம்பிள் ரோடு இப்படி அதில் மேலே தெரிகிறது வந்து நல்லூர் கோவில் கோபுரம், அந்த இடம் வரைக்குமே பாருங்க ஆட்கள் வாகனத்தை உருட்டி கொண்டு போகிறாங்க. அதில் பார்க்க தெரியுது. அந்த வீதியை ஃபுல்லாகவே நான் எடுக்கிறேன். அந்த வீதி பார்த்தா உங்களுக்கு தெரியும். முடிஞ்சால் மற்ற பக்கமும் போய் நின்று, அதாவது என்னுடைய வாகனத்தால் என்னால் போக முடியலை, மற்ற பகுதியாலையும் போய் நின்று எடுக்க பார்க்குறேன்.
இந்த இடத்துல குளம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அதில் எது குளம் எது மக்களுடைய வீடுன்னு தெரியாத அளவுக்கு ஃபுல்லாகவே தண்ணி நிற்கிது. இந்த பாருங்க, இந்த வலது பக்கம் தெரிகிறதா அந்த ஹெரிட்டேஜ் ஹோட்டல், அந்த ஸ்விம்மிங் பூல் எல்லாம் தெரியுது பாருங்க. குடிநீரோட கழிவு தண்ணியும் கலக்குது. பல இடங்களில் வந்து கிணத்துண்ட மட்டத்தோட தண்ணி நிற்கிது. அதாவது காணிகளுக்குள்ள நிற்கிற தண்ணி வந்து ஓட இல்லாமல் கிணத்துண்ட மட்டத்தோட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிணத்து நீரோட கழிவு நீரும் கலக்க இருக்குது. இந்த மழை முடிஞ்சதுக்கு பிறகும் யாழ் மாவட்டத்தில் பல இடங்களில் இந்த சுகாதார பிரச்சனைகள் வர இருக்கிறது உறுதி. ஏற்கனவே ஒரு வைரஸ் காய்ச்சல் பரவி கொண்டிருக்குது. இந்த மழைக்கு பிறகும் என்னென்ன வகையான வருத்தங்கள் வர இருக்குன்னு தெரியல. இதில் ஒரு அண்ணா நான் நிற்க கேட்டார் போகலாமான்னு. அப்போ நான் சொன்னார் ஒரு ஆட்டோ ஒன்று இதால் வந்ததுன்னு சொல்லி. அப்படி இருந்தும் அவர் முயற்சி பண்ணி பார்க்குறார். கண்டிப்பாக அவரால் போக இயலாது. ஏண்டா பதிவான வாகனங்கள் ஒரு அடி தொடக்கம் 1.5 அடிக்கு மேலே தண்ணி நிற்கிற பட்சத்தில் அதால் போனால் இப்போ இருக்கிற வாகனத்தின் விலைகள் திருத்துறதுக்குரிய கூலி உதிரி பாகங்களோட விலையோட ஒப்புடைக்க சரியே வராது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பாதுகாப்பான முறையில் உங்களோட போக்குவரத்தை தொடருங்க, அதுதான் நல்லது.
டெம்பிள் ரோட்டால் நல்லூருக்கு போகிற பாதையை பார்த்து நீங்கள் டெம்பிள் ரோட் முழுக்கவே வந்து தண்ணிகளை வந்து மூழ்கி இருக்குது. இப்போ வைமன் ரோட்டால் போய் கொண்டிருக்கேன் நல்லூர் அடிக்கு. இதுகள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன நேலு கணக்கில் ஃபுல்லாக தண்ணி நிற்குது. இதில் வீதி இது வரைக்குமே கொஞ்சம் பரவாயில்லை. பாப்பா மங்கால என்ன மாதிரி என்று சொல்லி வாகனங்கள் ஓரளவுக்கு போய் வருதாக்கம். இந்த அதில் ஒரு ஆட்டோ ஒன்று வருது. உயரமான பைக்குகள் கொஞ்சம் தப்பிச்சு கொள்ளும். பதிஞ்ச இந்த ஸ்கூட்டி ப்ளஷர் மாதிரி வாகனங்கள் கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த நல்லூர் அடி இங்கால போயில்லாதாக்கம்.
அன்றைக்கு நினைவெழுச்சி நடந்த இடம். நல்லூர் அடியில் தியாக தீபத்தின் நினைவிடத்துக்கு முன்னால் நின்று பேசி கொண்டிருக்கிறேன். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே வந்து வெள்ளை நீர் வந்து வெள்ளை நீரால் வந்து மூழ்கி இருக்குது. ரியோவுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த குளமும் வந்து ஃபுல்லாக, அதாவது வெள்ளை நீர். இந்த பாருங்கள், மட்டம் வந்து எங்கே உயர்ந்துட்டு பார்த்தீங்களா, நிலத்தின் மட்டத்தோட குளத்து தண்ணியும் இருக்குது. அதோட இங்கால இருக்கிற அந்த கடைகள், இது நார்மலாகவே வந்து பள்ளமான பிரதேசம். இந்த கடைகளுக்கு உள்ளே ஃபுல்லாக வந்து தண்ணி போயிட்டுது. இப்போ இந்த நீர் வந்து வத்துறதுக்கு எப்படியுமே கொஞ்சம் காலம் எடுக்கும். இதில் இருக்கிற புடவை கடைகள், உள்ளுக்கு இருக்கிற பொருட்களோட நிலைமை எப்படி என்று தெரியல. அதே மாதிரி நல்லூருடைய டெம்பிள் ரோட், முதல்ல நான் வரைக்குள்ள பிளாக்காக இருந்த டெம்பிள் ரோட்டை பாருங்க எப்படி இருக்குண்டு. இங்கால லிங்கம் ஐஸ்கிரீம் இருந்த இடம்.
மறுபடியும் தியாக தீபத்தின் நினைவாலயத்துக்கு முன்னால் இருந்து ட்ரோனை உயர்த்தி பார்க்குறேன். பருத்துறை வீதி வந்து ஏற்கனவே டெம்பிள் ரோட்டில் இருந்து பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சது எவ்வாறு தண்ணி நின்றுதுன்னு சொல்லி. இப்போ இந்த பருத்துறை வீதியாலையும் ஒரு குறிக்கப்பட்ட அளவு தூரத்துக்கு, அந்த பிஓசி பேங்க் இருக்கிற அளவு தூரத்துக்கு இடம் வரைக்குமே தண்ணி நிற்கிது ஃபுல்லாக. எப்பவுமே, அதாவது எந்த ஒரு மழை காலத்துக்குமே இந்த இடத்துல தண்ணி ஓட இடம் இல்லாமல் இந்த ஒரு சந்தியில் தேங்குறது வழமையான ஒரு விஷயம். நான் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்க ஒரு அண்ணா வந்து நக்கலாக வந்து கேட்டுட்டு போனார், தம்பி இதுக்குள்ள காணி எவ்வளவு பரவு போகுதுன்னு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லி. உண்மைதான், அதாவது காணி பெறுமதி வந்து இந்த இடங்களில் கொஞ்சம் அதிகம் என்று சொல்லலாம். அப்படியேப்பட்ட ஒரு ஹை பொட்டென்ஷியலான ஒரு இடத்துல இப்படி வந்து தண்ணி தேங்கி நிற்கிறது அவ்வளவு நல்லதில்லை.
எப்படியும் இந்த தண்ணி வத்துறதுக்கு எப்படியும் ஒரு கிழமையாவது எடுக்கும். தெரியாத ஆட்களுக்காக திருப்பியும் இந்த இடத்தை ஞாபகப்படுத்துகிறேன். இது வந்து நல்லூர் கோவில், நல்லூர் கோவில் பின் வீதி, டெம்பிள் ரோட்டுக்கு முன்னால் நின்று எடுத்துட்டு இருக்கிறேன். இந்த அதில் வந்து ஒரு கேடிஹெச் வாகனம் வந்து, இந்த கேடிஹெச் கொஞ்சம் பதிவல்லோ, அப்போ இதுக்கு இங்கால போக இல்லாமல் அவங்க திருப்பி கொண்டு போகிறாங்க. சில வாகனங்கள் போகுது, சில வாகனங்கள் வந்து கஷ்டம் இதால் போகிறது. அதை பார்க்க உங்களுக்கு அது நார்மலாக தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு தொடக்கம் 1.5 அடிக்கு நிற்கிது தண்ணி. இதில் இருந்து வலிக்கிட்டு அந்த இடத்துக்கு போய் கிட்டத்தட்ட 1.5 அடி ஆழம் தெரியுது. இந்த ஒரு பதிஞ்ச வாகனத்தை உள்ளே கொண்டு வரார். இதுன்ற நிலைமை என்ன மாதிரி என்று தெரியல. 1.5 அடியாவது வருமென்று சொன்னான், நான் நிற்கல. 1.5 அடி வர வாய்ப்பு இல்லை. என்னென்னு சொன்னால் அதில் போன சிறிய ரக வாகனத்தை பொறுத்த வரைக்கும் அதன் உயரம் கிட்டத்தட்ட ஒரு அடி இருக்குமென்னு நினைக்கிறேன் வீட்டில் இருந்து. அப்படி என்றபடியாக ஒரு அடிக்கு தண்ணி நிற்கிது.
நல்லூர் வாசலுக்கிட்ட அவ்வளவு பெருசாக தண்ணி இல்லை, ஓரளவுக்கு தண்ணி ஓடிட்டுது. ஆரியோல சந்தியால் இப்போ போய்கொண்டிருக்கிறேன். ஸ்ரீதர் தியேட்டர் வருது. ஸ்டான்லி ரோடு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கொண்டு அப்படியே பஸ் நிலையத்தால் இந்த காணொலியை நான் முடிக்க இருக்கிறேன். முந்தையெல்லாம் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன் நான், இந்த இடங்களில் தண்ணி இருந்தது. நல்ல விஷயம், இந்த இடங்களில் தண்ணி இல்லை.
இப்போ யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் ரோட்டால் போய் கொண்டிருக்கிறேன். இன்னும் கடைகள் வந்து திறக்க இல்லை. நகர பகுதியில் ஒன்று ரெண்டு கடைகள் தான் திறந்திருக்கு. யாழ் நகர பகுதி சற்று வளமைக்கு திரும்பி இருக்குன்னு சொல்லலாம். சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். என்னுடைய காணொலியை நீங்கள் யூடியூப் தளத்தில் பார்க்குறதா இருந்தால் ஃபேஸ்புக்குண்ட முகவரியும் தரப்படும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வைத்தால் என்னுடைய காணொலியை வந்து நீங்கள் தவற விடாமல் பார்க்கலாம். அல்லது இப்போ ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் யூடியூபினுடைய முகவரியும் தாரன் இந்த கமெண்ட்ல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்தால் என்னுடைய காணொலிகள் நீங்கள் ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி யூடியூப்பாக இருந்தாலும் சரி தவற விடாமல் பார்க்கக்கூடியதாக இருக்கும். முடிந்த அளவுக்கும் இங்கிருந்து நான் காணொலிகளை பதிவேற்றம் செய்ய முயற்சி பண்ணுறேன். அதுவும் அதாவது மின்சாரமும் இணையதளமும் தடங்கள் இல்லாமல் கிடைக்கிற பட்சத்தில் காணொலிகள் தொடர்ந்து வரும். இப்போதைக்கு நன்றி, வணக்கம்.